அனைவருக்கும் வணக்கம். அஹ் மறுபடியும் இந்த இதில் கல்வி உதவித்தொகை, உ- உயர்கல்வி படிக்கிறப்போ என்ன மாதிரியான கல்வி உதவித்தொகை அரசாங்கம் மூலமாக கிடைக்குதுங்கிறதுல இப்போ செவன் பாயிண்ட் ஃபைவ் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதம் இதுக்கு பார்க்க போகிறோம். ஸோ இது இந்த ஏழு புள்ளி அஞ்சு சதவீதங்கிறது நம்ம கண்டிப்பாக பொறியியல் படிப்பில் நம்ம கவுன்சிலிங்கில் எடுத்தால் மட்டும்தான் இந்த இது கிடைக்கும். அதுக்காக நம்ம அந்த என்ன பேசிக் குவாலிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா, பையன் இப்போ ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ப்ளஸ் டூ முடிச்சதுக்கப்புறம் அவங்க ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும் அப்படிங்கிறது தான் இதற்கான எலிஜிபிலிட்டி. அப்போது அதை முடிச்சதுக்கப்புறம் அவங்க செவன் பாயிண்ட் ஃபோர் கோட்டாவில் அப்ளை பண்ணிவிட்டு அவங்க செலக்ட் பண்ணாங்கன்னா இந்த இதெல்லாம் எலிஜிபிள் இருக்குது. இதில் அந்த செவன் பாயிண்ட் ஃபைவ் கோட்டாவில் என்னென்ன எல்லா இதில் என்னென்ன சலுகை கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஹாஸ்டல் ஃபீஸு, டிரான்ஸ்போர்ட்டேஷன், அதுக்கப்புறம் டியூஷன் ஃபீஸ், இது மூணும் வந்து நம்ம ஃப்ரீ பண்ணிக்கலாம். அதர் then that அவங்க வேறு ஏதாவது அமௌண்ட்டு நம்ம க காலேஜ் கட்டுற மாதிரி தான் கட்டணும். பட் இந்த hostel fees, transportation, other than tuition fees, இதை மட்டும் நம்ம கவர்மெண்ட் வந்து ஃப்ரீயாக கொடுக்குது. இதுதான் ஏழு புள்ளி அஞ்சு சதவீதத்தோட கோட்டாவோட ஸ்காலர்ஷிப்புக்கான தேவை. அடுத்தது இந்த பிசி எம்பிசி ஸ்காலர்ஷிப் பற்றி. இந்த பிசி எம்பிசி கம்யூனிட்டி உள்ள பீப்புள் வந்து இந்த ஸ்காலர்ஷிப் எலிஜிபிள் ஆனவங்க அவங்க கண்டிப்பாக கவுன்சிலிங் மூலமாக வந்திருக்கணும். இது மெடிக்கலாக இருந்தாலும் இல்லை இன்ஜினியரிங்காக இருந்தாலுமே அவங்களுக்கு இந்த ஸ்காலர்ஷிப் கல்வி உதவித்தொகை வந்து ஆறாயிரத்துலேருந்து பன்னெண்டாயிரம் வரைக்கும் கிடைக்குது. ஸோ அதனால் நீங்கள் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பிசி எம்பிசி ஸ்காலர்ஷிப் கம்யூனிட்டியாக இருந்தால் அவங்க இந்த ஸ்காலர்ஷிப் எலிஜிபிள். அவங்க பேரண்ட்டோட இன்கம் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ், ரெண்டு லட்சத்துக்கும் கம்மியாக இருக்கணும். அதுக்கான அந்த வருமான சான்றிதழும் அவங்க புதுசாக வாங்கியிருக்கணும் அப்படிங்கிறதையும் இதில் தெரிவிச்சு, அடுத்த ஸ்காலர்ஷிப் வந்து என்ன பார்க்க போகிறோம்னா போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப், பிஎம்எஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த பிஎம்எஸ் ஸ்காலர்ஷிப்புக்கான எலிஜிபிலிட்டி யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க கம்யூனிட்டி வந்து எஸ்சி எஸ்டியாக இருந்தால் அவங்க இந்த ஸ்காலர்ஷிப் எலிஜிபிள் ஆனவங்க. அவங்க அஹ், அவங்க அதே மாதிரி பேரண்ட்டோட இன்கம் வந்து டூ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ்க்கு கம்மியாக இருக்கணும். அதற்கான வருமான சான்றிதழும் அவங்க கண்டிப்பாக வச்சிருக்கணும். அப்படி இருந்தாங்கன்னா இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஐம்பதாயிரம் கல்வித்தொகை வருது. அது மட்டும் இல்லாமல் அவங்க வந்து எம்பிஏ எம்சிஏ படிக்கிற ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் அவங்களுக்கு முப்பத்தைந்தாயிரம் கல்வி உதவித்தொகையாக வருது. அஹ் இது இதை தவிர ம நிறைய அஹ், ஒவ்வொரு படிப்புக்கு ஏற்ற மாதிரி அவங்க மெடிக்கலாக இருந்தால் அவங்களுக்கு ஏற்ற மாதிரி அஹ், முப்பதாயிரம் நாற்பதாயிரம்லாம் அவங்களுக்கு இந்த பிஎம்எஸ் ஸ்டூடெண்ட்ஸுக்கு ஸ்காலர்ஷிப்பாக வருது. அது மட்டும் இல்லாமல் ஃபார்மசி, அப்புறம் பிபிடி ஃபிசியோதெரப்பிங்கிறதுக்கு பதினெட்டாயிரம் முதல் பட்டதாரி தொகை கிடைக்குது. அப்போ நர்சிங் எல்லாருமே இப்போது ரீசெண்ட் டேஸில் மெடிக்கல் ஃபீல்டில் நர்சிங் எல்லாமே மோஸ்ட்லி ப்ரிஃபர் பண்ணுறாங்க. அந்த நர்சிங்க்கு பார்த்தீங்கன்னா அஹ், இருபதாயிரம் முதல் பட்டதாரி தொகையாக கிடைக்குது. ஸோ இதெல்லாம் வந்து முதல் பட்டதாரி ஃபஸ்ட்டு கிராஜுவேஷன் அமௌண்ட்டை பற்றி இப்போ நம்ம பார்த்துருக்கோம். இது கல்வி உதவித்தொகையில் எந்த திட்டம் பார்க்க போகிறோம்னா, நம்ம தமிழ்நாடு அரசால் இப்போது சமீபத்தில் ஏற்படுத்தப்பட்ட புதுமை பெண் மற்றும் தமிழ் புதல்வன் திட்டம். இந்த புதுமை பெண் திட்டத்தில் நான் அந்த மாணவிகள் வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரை கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். அது தமிழ் மீடியமாக இருந்தாலும் சரி, இங்கிலீஷ் மீடியமாக இருந்தாலும் சரி, அவங்க கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருக்கணும். அடுத்து தமிழ் புதல்வன் இதில் பார்த்தீங்கன்னா ஸ்டூ பாய்ஸ் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் தமிழ் மீடியமாக மட்டும்தான் இருக்கணும். அவங்க க கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் படிச்சிருக்கலாம். தமிழ் புதல்வனை பொறுத்த வரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்லையும் படிச்சிருக்கலாம். பட் அவங்க தமிழ் மீடியமாக தான் இருக்கணும் அப்படிங்கிறதுல இந்த தமிழ் புதல்வன் ஸ்கூலுக்கான ஒரு வரையறை இருக்குது. ஸோ அதனால் இந்த மாதிரியான க- நிறைய அஹ், ஸ்காலர்ஷிப் கல்வி உதவித்தொகையெல்லாம் கவர்மெண்ட்டில் கொடுக்குறாங்க. அதை ஸ்டூடெண்ட்ஸ் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. வேறு உங்களுக்கு ஏதாவது டவுட்னாலும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கான ஆன்சரும் நாங்கள் கொடுக்க ரெடியாக இருக்கோம். நன்றி, வணக்கம்.